ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இத்தனை வருஷமாக இருந்த எல்லாம் வந்து ரெக்கார்டு அந்த ஒரு ஃபார்ம் எல்லாம் போயிருச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். பேசாமல் வந்து நம்ம rohit sharma, virat kohli ரெண்டு பேரும் வந்து டெஸ்ட் cricket டுக்கும் முழுக்கு போட்டுட்டு பேசாமல் வந்து அவங்க வந்து ரிட்டையர் ஆகிட்டு ஓடிஐ மட்டும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணாங்கன்னா கூட நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ ஒரு லிஸ்ட்டு வந்து வெளியாயிருக்கு. இந்த சீனியர்களுக்கான காலம் வந்து முடிஞ்சு போச்சு போல். ஏன்னா வந்து அந்த மாதிரி தான் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. இப்போ ஐசிசியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்குவாடில் வந்து rohit sharma, virat kohli ரெண்டு பேருக்குமே வாய்ப்பு வந்து கொடுக்கல. இத்தனைக்கும் வந்து யங் பிளேயருக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்குவாடில் வந்து இடம் கிடைச்சிருக்கு. அப்போ வந்து டெஸ்ட் cricket டை இனிமேல் வந்து இந்திய வீரர்கள் virat kohli, rohit sharma இவங்களாம் வந்து யங்ஸ்டர்ஸ்ட்டை கொடுக்கறது தான் வந்து நல்ல முடிவாக இருக்கும். இப்போ ஐசிசி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துக்கான ஒரு டெஸ்ட் டீம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா அணிகளையும் சேர்த்து அதில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய வீரருக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. jaiswal உக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. jaiswal மற்றும் இங்கிலாந்து அணியை சேர்ந்த பென் டக்கெட் இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ஓப்பனர்ஸாக வந்து இந்த அணியில் வந்து இருக்காங்க. இந்த PLAYING eleven இல் மூணாவது இடத்துல கேன் வில்லியம்சன் வந்து இருக்காரு. நாலாவது இடத்துல ஜோ ரூட் வந்து இருக்காரு. இவங்க ரெண்டு பேரை பார்க்குறப்ப தான் கொஞ்சம் காண்டா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இப்போ இந்த ஐசிசி ஆல் டைம் ஃபேவரட்டான ஒரு நல்லா ஆடக்கூடிய பிளேயர்ஸு, ஆல் டைம் வந்து கோட் அப்படின்னு நம்ம வந்து சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து இவங்க ரெண்டு பேரும் வருவாங்க. கூடவே ஸ்டீவன் ஸ்மித், virat kohli ரெண்டு பேரும் வந்து வருவாங்க. இந்த நாலு பேரும் வந்து தவிர்க்க முடியாத வீரர்களாக வந்து இருந்தாங்க டெஸ்ட் cricket டில். இப்போ இந்த PLAYING eleven இல் வந்து ஸ்டீவன் ஸ்மித்தும் வந்து கிடையாது, virat kohli யும் வந்து கிடையாது. ஆனால் வந்து கேன் வில்லியம்சன் மற்றும் ரூட் இவங்க ரெண்டு பேரும் தொடர்ந்து இடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இதற்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்க ஒரு ஃபார்மேட்டை மட்டும் வந்து செலக்ட் பண்ணி ஆடிட்டு இருக்காங்க, எல்லா ஃபார்மேட்லையும் வந்து ஆடலை. அதே மாதிரி virat kohli யும் வந்து வயசாயிருச்சு, இனிமேல் எல்லா ஃபார்மேட்லையும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு ஓடிஐ ஃபார்மேட்டு, இன்னொன்று ஐபிஎல் இதை மட்டும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணாங்க அப்படின்னா கூட வந்து நல்லா இருக்கும் போல். ஸோ virat kohli, rohit sharma ரெண்டு பேருமே வந்து இல்லை. இப்போ அடுத்த அஞ்சாவது இடத்துல ஹாரி ப்ரூக் வந்திருக்காரு, அவரும் வந்து ஒரு இங்கிலாந்து வீரர். அடுத்து ஆறாவது இடத்துல வந்து கமிந்து மெண்டிஸ் வந்திருக்காரு. ஏழாவது இடத்துல வந்து விக்கெட் கீப்பர் பேட்டராக ஜேமி ஸ்மித்தை வந்து போட்டிருக்காங்க. அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலாந்து வீரர். அப்போ வந்து இந்த PLAYING eleven இல் இங்கிலாந்து வீரர்களுடைய ஆதிக்கம் தான் வந்து அதிகமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எத்த எட்டாவது இடத்துல வந்து நம்ம இன்னொரு இந்திய வீரர் வந்து இடம் பிடிச்சிருக்காரு, ரவீந்திர ஜடேஜா. ஜடேஜாவும் வந்து ஆல்மோஸ்ட் வந்து பெரிய ஒரு பங்களிப்பை அந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் கொடுக்கல, அவருக்கு வாய்ப்பும் பெருசாக கிடைக்கல. பட் ஓவராலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் ஓரளவுக்கு வந்து ஒரு பெட்டரான பர்ஃபார்மன்ஸை வந்து நமக்கு ஜடேஜா வந்து கொடுத்துருக்காரு. அதனால தான் இந்த பட்டியலில் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அடுத்து கடைசி மூணு இடம் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்னு பார்க்குறப்ப பேட் கம்மின்ஸ் இருக்காரு, மேட் ஹென்ரி இருக்காரு, ரெண்டு பேருமே ஆஸ்திரேலிய வீரர்கள். லாஸ்ட் பட் not least அப்படிங்கிற மாதிரி நம்ம bumrah வந்து பார்த்தீங்கன்னா அந்த PLAYING eleven இல் வந்து இருக்கார். அப்போ வந்து இந்த PLAYING eleven இல் நாலு இங்கிலாந்து வீரர்கள் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க, மூணு இந்திய வீரர்கள் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க, மூணு ஆஸ்திரேலிய வீரர்கள் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. ஒரு ஸ்ரீலங்கன் வீரர் பார்த்தீங்கன்னா கமிந்து மெண்டிஸ் மட்டும் வந்து இடம் பிடிச்சிருக்காரு. இப்போ இதுக்கு வந்து கேப்டனாக பார்த்தீங்கன்னா பேட் கம்மின்ஸை வந்து போட்டிருக்காங்க. கம்மின்ஸ் ஆல்ரெடியே வந்து டெஸ்ட் வேர்ல்டு கப்பை ஆஸ்திரேலியா அணிக்கு வாங்கி கொடுத்துட்டாரு. இந்த முறையும் ஆஸ்திரேலியா ஃபைனல் போயிருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியா ரெண்டு அணியும் வந்து பலப்பரட்சி நடத்த போகிறாங்க. ரெண்டாவது முறையாக ஆஸ்திரேலியா அணிக்கு டெஸ்ட் வேர்ல்டு கப்பை கம்மின்ஸ் வந்து வாங்கி கொடுப்பாரா அப்படிங்கிற மாதிரி பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்கு. ஸோ virat kohli, rohit sharma இவங்க ரெண்டு பேரையும் வந்து இப்போ நம்ம அந்த டெஸ்ட் ரேங்கிங்லையும் பத்துக்குள்ளே வந்து பார்க்க முடியல. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு வருஷத்துக்குமான சிறந்த அணியை ஐசிசி வந்து வெளியிடுவாங்க. அதுலேயுமே ரெண்டு பேர் தொடர்ந்து வந்து மிஸ் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து அவங்களுடைய cricket காலகட்டத்தினுடைய கடைசி கட்டத்துக்கு வந்துட்டாங்க, இனிமேல் ரிட்டையர் ஆகணும் அப்படிங்கிறத வந்து காட்டுற மாதிரி தான் இந்த பட்டியல் வந்து வந்திருக்கு. நன்றி.